காவல் பணியில் இருப்பவர்கள் தற்கொலை செய்வது அதிகரித்து வருவது குறித்து நம்முடைய முதன்மை செய்தியாளர் அன்சர் அலி ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ராஜாராமுடன் நடத்திய நேர்காணலை அடுத்ததாக பார்க்கலாம்.
காவல்துறையில் காவலர்கள் தற்கொலை என்பது தொடர்கதையாகி வருகிறது. இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காவலர்களின் தற்கொலைக்கான காரணம் என்ன? தற்காலத்தில் இளைஞர்கள் அதிக அளவில் இதுபோன்று காவல் பணியில் இருப்பவர்கள் தற்கொலை செய்வதற்கான காரணங்கள் என்ன என்பன உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி ராஜாராம் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ காவல்துறையில் தற்கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதற்கான காரணங்கள் என்ன?
காவல்துறையில் வந்து முற்காலத்தில் இருந்ததை விட இப்போது தற்காலத்தில் வந்து தற்கொலைகள் அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மெயினாக வந்து இப்போ அதில் தற்கொலை பண்ணிக்கிறவங்கெல்லாம் இள வயதுக்காரர்கள். அந்த இள வயதுக்காரர்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து அந்த தனிப்பட்ட முறையில் இந்த பிரச்சனைகளை தாங்கக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு பிரச்சனை ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த அதை எப்படி கண்காணித்து எப்படி அதை வந்து உள்வாங்கி அதை நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் இல்லை. அந்த ட்ரைனிங் கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் பாருங்கள், இப்போ சமீபத்தில் எல்லாமே இளைஞர்கள் தான், இறந்து போனவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான். அவங்க வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் காவல்துறையில் பணிபுரிய வேண்டியவங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள கொண்டு வந்திருக்காங்க. அப்படியாப்பட்டவங்க அவங்க வந்து அந்த ஒர்க் ப்ரெஷர்னாலையும் சொந்த காரணங்களாலையும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு தைரியமும் அந்த மனப்பக்குவமும் இல்லாத சூழ்நிலையில தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, முன்னாடி காவல்துறையில் வந்து 10th +2 படித்தவங்க தான் சேர்ந்தாங்க. இப்போ பிஇ படித்தவங்க, எம்இ படித்தவங்க, எம்ஏ படித்தவங்க, இதை மாதிரி படித்தவங்க எல்லாருமே காவல்துறையில் இப்போ காவலர் லெவலில் வர்றாங்க. அப்போது அவங்களோட படிப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க தன்னை நடத்தணும், மேலே இருக்க அதிகாரிங்க தான் நடத்தப்படணும், தனக்கு அந்த மரியாதைகள் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் காவல்துறையில் வந்து ஒரு கடினமான பணி. இந்த கடினமான பணியில் வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த அளவுக்கு அவங்களுக்கு இங்கே ஒரு மதிப்போ ஒரு மரியாதையோ அவங்களுக்கு தேவையான ஓய்வோ மற்றது கொடுக்கப்படலை. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு ஜீவன் தான். அவங்களுக்கும் எல்லா உணர்வுகளும் இருக்குது, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அவங்க உணர்வுகளை மதித்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடக்கணும். நிச்சயமாக அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். ஒரு கெட் டுகெதர் மாதிரி வைக்கணும். அந்த கெட் டுகெதரில் அவங்க ஃபேமிலி எல்லாம் வரணும். இவங்க ஃபேமிலியோடு வெளியூருக்கு போயிட்டு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். வாராந்திர ஓய்வு கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.